வணக்கம். திடீரென வெளிநாடு பறக்கும் முதலமைச்சர் mk Stalin, கண்ட்ரோல் எடுக்கும் amaichar udhayanidhi. அப்படி எதற்காக திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு செல்கிறார் என்பது பற்றியும் எந்த நாட்டிற்கு செல்ல இருக்கிறார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விரைவில் வெளிநாடு பயணம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதுவரை amaichar udhayanidhi Stalin தான் ஆட்சியில் நிர்வாக ரீதியாக முக்கியமான பல நிகழ்வுகளை கவனித்துக் கொள்வார் என்றும் கூறப்படுகிறது. அதாவது தமிழ்நாட்டில் தற்போது பெரும்பாலான நிர்வாக பணிகளை மேற்பார்வையிடுவது amaichar udhayanidhi Stalin தான். முதலமைச்சருக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும் நாட்களில் அதை பெரும்பாலும் கவனிப்பது amaichar udhayanidhi தான். குறிப்பாக சமீப நாட்களாக சென்னை தென் மாவட்ட வெள்ளம் முதல் கொண்டு ஆட்சி நிர்வாகம் வரை பெரும்பாலும் பணிகளை கவனித்துக் கொள்வது amaichar udhayanidhi தான். இதனால் amaichar udhayanidhi Stalin உக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் துணை முதலமைச்சர் பதவிக்கு முன்பாக கட்சி பணியை முழுமையாக கவனிக்கும்படி amaichar udhayanidhi Stalin உக்கு அறிவுறுத்தியுள்ளார் முதலமைச்சர் mk Stalin என்று தகவல்கள் வருகின்றன. சமீபத்தில் அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு பொன்முடியின் உயர்கல்வித்துறை பொறுப்பு செல்வதற்கு கூட udhayanidhi Stalin தான் காரணம் என்று கூறப்பட்டது. தமிழ்நாட்டில் ஆட்சியை கைப்பற்றி stalin அவர்கள் முதலமைச்சரானதும் கட்சி பணியை கவனிப்பதற்கு போதிய நேரம் ஒதுக்க முடியாது என்பதாலும் அறிவாலயத்தில் உள்ள முக்கிய நிர்வாகிகளை முழுமையாக நம்ப முடியாது என்பதாலும் தனது நண்பர் அன்பகம் கலையை அறிவாலயத்திற்குள் கொண்டு வந்தார் முதலமைச்சர் stalin. அதன்படி கடந்த 2021 ஜூலையில் திமுகவின் துணை அமைப்புச் செயலாளராக நியமிக்கப்பட்டார் அன்பகம் கலை. மேலும் தமிழ்நாடு முழுவதும் வருகிற கட்சி தொடர்பான புகார்களை கவனிக்கவும் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் உள்ளிட்டவர்கள் மீதான புகார்கள் இருப்பின் அதனை தனது கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் எனவும் கலைக்கு உத்தரவிட்டார் முதலமைச்சர் stalin. இந்த நிலையில் udhayanidhi அவர்கள் அமைச்சரானதை அடுத்து அரசு நிர்வாக ரீதியிலான முக்கிய விஷயங்களை கவனிக்கும் பொறுப்பு உதயநிதிக்கு கொடுக்கப்பட்டது. அதற்கேற்ப சிறப்பு திட்டங்கள் அமலாக்கத்துறை என்ற முக்கியமான துறை உதயநிதியிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த சூழலில் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கவனித்து வரும் பல முக்கிய பொறுப்புகளையும் கட்சி ரீதியிலான பிரச்சனைகளை கூடுதலாக கவனிக்கும்படியும் உதயநிதியிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விரைவில் வெளிநாடு பயணம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதுவரை amaichar udhayanidhi Stalin தான் ஆட்சியில் நிர்வாக ரீதியாக முக்கியமான பல நிகழ்வுகளை கவனித்துக் கொள்வார் என்றும் கூறப்படுகிறது. அதாவது சில முதலீடுகளை தமிழ்நாட்டை நோக்கி கொண்டு வருவதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பயணத்திற்கிடையில் தான் தமிழ்நாட்டில் முக்கியமான பணிகளை amaichar udhayanidhi Stalin அவர்கள் கவனித்துக் கொள்ள உள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஜப்பான், சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த முறை அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே தேசிய அரசியலில் பாஜக கட்சி மற்றும் பாஜகவின் டாப் தலைவர்கள் திமுகவை அடுத்தடுத்து தாக்க தொடங்கியுள்ளனர். அதன்படி கடந்த சில காலமாகவே ஆட்சி நிர்வாகம், கட்சி நிர்வாகம் இரண்டையும் udhayanidhi அவர்கள் கவனித்து வந்தார். இதனால் udhayanidhi அவர்கள் தங்கியிருக்கும் குறிஞ்சி இல்லத்தில் தினந்தோறும் அதிகாரிகளுடனான ஆலோசனையும் கட்சி ரீதியிலான பஞ்சாயத்துக்களும் நடந்து வருகிறது. இதனால் குறிஞ்சி இல்லத்தில் கட்சி பிரச்சனைகளை கவனிப்பதை விட தினமும் அறிவாலயம் வந்து கவனிக்க சொல்லி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி அதிகாரப்பூர்வமற்ற செயல் தலைவராக udhayanidhi அவர்கள் பணிகளை மேற்கொள்ள இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. முக்கியமாக தற்போது udhayanidhi Stalin அவர்கள் தேசிய அரசியலில் கவனம் பெற்றுள்ள நிலையில்தான் அவருக்கு இந்த கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. விரைவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றியும், அப்போது ஆட்சி மற்றும் கட்சி ரீதியாக அனைத்து கண்ட்ரோலும் amaichar udhayanidhi வசம் செல்ல இருப்பதாக கூறப்படுவது பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.